Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்வாடியில் இருக்கக்கூடிய gulf of mannar, அங்கே தான் நம்ம இப்போ போயிருக்கோம். ஸோ இங்கே வந்து நம்ம என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம், என்னென்ன வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஃபீல் பண்ணேன் அப்படின்ற பற்றியும், இந்த இடத்துக்கு எப்படி ரீச் பண்ணலாம், இங்கே என்னென்ன ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற பற்றியும் ஒரு ஃபுல்லான ஒரு ஃபுல் டீட்டெயில்டு வீடியோவாக நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ மறக்காமல் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் இது வந்து கொஞ்சம் டிலே தான், நிறைய சேனல்ஸில் வந்து போட்டுட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ தான் போக முடிஞ்சுச்சு அப்படின்றனால தான் உங்களுக்கு கொஞ்சம் லேட் அப்டேட். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் கண்டிப்பாக போயிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நீங்கள் ராம்நாடு சுற்றி உள்ள ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி போய் ரீச் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஸ் வழியாக போனீங்க அப்படின்னா நீங்கள் நேராக ஏர்வாடி போயிட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி மூணு கிலோமீட்டரில் வந்து நீங்கள் போகலாம். ஸோ அப்படி இல்லை ஓன் வெஹிக்கிள் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக மேப் போட்டு வந்து போயிடலாம். அப்படி அதுக்கப்புறம் வந்து அங்கே போயிட்டீங்க அப்படின்னா பர் பர் பர்சனுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ வந்து நீங்கள் டியூஸ்டே வந்து எப்போவுமே வந்து லீவ் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டு போயிருங்க.
ஸோ இது வந்து morning ten to evening four வரை தான் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி போயிடுங்க. லன்ச்சு மற்ற ப்ளே திங்ஸ் எல்லாமே அங்கே கிடைக்கும். ப்ளஸ் ரெஸ்ட் ரூம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு போகும்போது விசிட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். ஸோ இப்போ நம்ம போட்டில் ஏறி பாதி தூரம் போயிட்டுருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கடல் மண்ணெல்லாம் அவ்வளோ ஒயிட் கலரில் வியூ அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு கண்ணாடி போட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த கண்ணாடி போட்டில் நம்ம உள்ள உயிரோடு இருக்க அந்த பவளப்பாறைகளை வந்து நம்ம தாராளமாக பார்க்கலாம்.
ஒரு போட்டில் வந்து பதினாலு பேர் வந்து ஏற்றுவாங்க. ஸோ அந்த நே நம்ம போகிற டைமில் எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி பர்சன்ஸை ஏற்றிட்டு நம்ம ட்ராவலை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த சன் அண்டு பீச் வியூலாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக அந்த காம்போ வியூ இருக்குது. ஸோ சன் இது வந்து ஆஃப்டர்நூன் டைம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறம் வந்து பவளப்பாறைகளை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த சைடு வந்து எட்டு வகையான பவளப்பாறைகள் இருக்குது. ஸோ வந்து ஒன்று ஒன்றுமே வந்து அங்கே நம்ம போட்டில் ரெண்டு பேர் வருவாங்க, அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ கிளியர் அண்ட் கட்டாக இருக்கும் இந்த வியூஸ்லாம். நீங்கள் பீச்சை பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப அமைதியாக இருக்குது பார்த்தீங்களா, அலையெல்லாம் அவ்வளோவா கிடையாது. ஏன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த கோரல்ஸ் தான். இந்த கோரல்ஸ் வந்து ரொம்ப பெரிய அலைகளெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு மணல் திட்டு மாதிரி போவோம். அங்கே வந்து இறந்த பவளப்பாறைகளோட கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். பட் வந்து கொண்டு போகிறது வந்து லீகல் கிடையாது. ஸோ நம்ம அங்கே பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அங்கே தான் வந்து gulf of mannar இதெல்லாம் இருக்கும். ஸோ நம்ம அங்கே வந்து ஃபோட்டோஸ், ரீல்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் ந கண்ணுக்கு நே நேரோட நேரான பார்வையில் வச்சு நம்ம இந்த பவளப்பாறைகளை பார்க்குற வந்து ஸோ ரெண்டு இடத்துல தான் ராம்நாட்டில் அவைலபிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்களை கூட்டிகிட்டு போக வேண்டிய முக்கியமான பிளேஸ் வந்து இதுதான்.
ஸோ பீஸாக காம்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அந்த ஒரு மைண்ட் ரிலாக்ஸிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். இது வந்து தாமரை இலை பவளப்பாறைன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்தந்த மாதிரி இதெல்லாம் உயிரோடு இருக்க பவளப்பாறைகள். ஸோ ஒவ்வொரு பவளப்பாறைக்கும் ஒவ்வொரு பேர் சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே ஞாபகம் வச்சுக்கிற முடியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் இதான் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து எல்லாமே வந்து ஷூட் பண்ணால் வீடியோ வந்து இன்னும் ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ ரெண்டு மூணு இதை மட்டும்தான் நான் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். இதோட ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தான். ஸோ இந்த ஒன் ஹவரில் வந்து நம்ம எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ராம் ராமேஸ்வரத்தில் ஒரு ஒன் டே ட்ரிப் நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஒன் ஹவர் மட்டும்தான் வந்து நீங்கள் இங்கே ஸ்பெண்ட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளேசஸ்மே வந்து ராம ராமேஸ்வரத்தில் பாருங்கள். அப்போனா தான் உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஸோ நீங்கள் கிளம்பி வந்து இந்த ஒரு இடத்த மட்டும் பார்த்துட்டு போனீங்க அப்படின்னா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா இந்த சைடு நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இந்த ஒரு பிளேஸ் மட்டும் பார்க்கணும்னு நினைக்காதீங்க. இதே மாதிரி நிறைய பிளேஸ் இருக்குது. ஸோ அங்கேயும் போங்க. அப்படி வந்து இந்த ஒரு பிளேஸ் மட்டும் தான் எனக்கு தெரியும், நான் எப்படி போகிறது எல்லா பிளேஸ்க்கும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு பேக்கேஜ் மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிளுமே அவங்க கொடுத்துருவாங்க. ஸோ பேக்கேஜுக்கு வந்து நீங்கள் வந்து அமௌண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபுட்டு, பிக்கப் அண்ட் ட்ராப், அதுக்கப்புறம் வந்து இப்போ சைட் சீயிங் எல்லாமே வந்து அவங்களே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஒரே நாளில் நம்ம கண்டிப்பாக rameshwaram அதை சுற்றி உள்ள எல்லா தீவுகளையுமே வந்து நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி டைம் இருக்கும். பட் தீவு அப்படின்றனால க்ளோசிங் டைம் வந்து ஃபோர் தானே. ஸோ நம்ம அதுக்குள்ளே முடிச்சுட்டு அடுத்தடுத்து இதெல்லாம் கிளம்புற மாதிரி இருக்கும். இங்கே வந்து க gulf of mannar இந்த பவளப்பாறைகள் சீயிங் வந்து ஒன் ஹவர் தான் அலோடு. ஒன் ஹவராக நம்ம போவோம். போயிட்டு போகும்போதே வந்து அந்த பவளப்பாறைகளை பார்ப்போம். பார்த்துட்டு அங்கே மணல் திட்டு இருக்கும், அங்கே இறக்கி விடுவாங்க. ஸோ அங்கே வந்து இறந்த பவளப்பாறைகளை பார்ப்போம். பார்த்துட்டு அங்கே வந்து நம்ம ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுக்கிறனா எடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் திரும்பி ரிட்டர்ன் வந்துடலாம். ஸோ இதோட டை டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் தான் ஆகும். அந்த மணல் திட்டில் இறங்குனாலும் வந்து லைஃப் ஜாக்கெட்டெல்லாம் வந்து கழட்ட விட மாட்டாங்க. ஸோ அங்கேயுமே வந்து நம்ம போட்டுட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் அங்கே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போனா தான் வந்து நம்மளும் சேஃபாக போயிட்டு சேஃபாக வர முடியும். ஸோ நீங்கள் ராம்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா, நீங்கள் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்க அப்படின்றதே மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம சேனலில் எங்கே போகலாம், என்ன பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுற பிளேஸுக்கு நான் கண்டிப்பாக போயிட்டு விளாக் போடுவேன். ஸோ இது வந்து சப்ஸ்கிரைபரோட ரெக்வஸ்ட்டாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வந்து இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இந்த சாட்டர்டே சண்டேலாம் போங்க, நல்ல கூட்டமாக இருக்கும். ஸோ இங்கே வந்து ரெண்டு போட் இருக்குது, ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம போகும்போதே வந்து திரும்ப வந்து பர்சன்ஸ் ஏற்றுறதுக்காக அந்த போட்டு திரும்ப வந்துருச்சு, ஓகேவா? ரெண்டு போட்டு தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தான் வந்து அங்கே வந்து பர்சன்ஸை ஏற்றி கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணி தான் எடுத்தேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம கடைசியாக இறக்கி விட்ட மணல் திட்டு. ஸோ இங்கே பாருங்கள், பீச் எவ்வளோ கிளியராக இருக்குது, கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.